Salem மாவட்டம் ஏற்காட்டில் தொடர்ந்து கனமழை மற்றும் பனிமூட்டம் நிலவி வருவதால் சுற்றுலா பயணிகள், மாணவர்கள், பொதுமக்கள் என பலரும் அவதியடைந்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கண்ணன் வழங்க கேட்கலாம். வணக்கம் கண்ணன், தற்போது ஏற்காட்டில் இருக்கும் நிலவரம் என்ன? விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க கண்ணன்.
வணக்கம். Yercaud ஏழைகளின் ஊட்டி என்று அழைக்கப்படும் ஏற்காட்டில் கடந்த ஒரு வார காலமாக பனிமூட்டத்துடன் மற்றும் சாரல் மழையும் பெய்து வருகிறது. இதன் காரணமாக ஏற்காட்டுக்கு வரும் சுற்றுலா பயணிகள், அதாவது பொட்டானிக்கல் கார்டன், படகு இல்லம் உள்ளிட்ட பல்வேறு சுற்றுலா தலங்களை காண இயலாமல் தவித்து வருகின்றனர். அதே நிலைதான் இன்றும் காணப்பட்டது. இன்று நேற்று அதிகாலை நேற்று நள்ளிரவு முதல் பெய்த மழை இன்று அதிகாலையும் தொடர்ந்தது. இதன் காரணமாக கடுமையான பனிக்கூட்டம் சாலையில் செல்ல முடியாத அளவுக்கு காணப்பட்டது. சாலையில் நடந்து சென்றால் எதிரே வருபவர்களை கூட காண முடியவில்லை. அது மட்டுமின்றி வாகனங்கள் விளக்குகளை ஒளிர்விட்டபடி சென்றால் மட்டுமே சாலைகளில் செல்ல முடிந்தது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் கடும் அவதியை சந்தித்தனர். வாகனங்கள் இருபது கிலோமீட்டர் மே வேகத்துக்கு மேலே செல்ல முடியாத நிலைதான் காணப்பட்டது. அது மட்டுமின்றி தொடர்ந்து மழை பெய்து வந்த நிலையில் கனி பனி பனிப்பூட்டம் நிலவியதால் மாவட்ட நிர்வாகம் ஏற்காட்டுக்கு விடுமுறை அளிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு பள்ளி மாணவ மாணவிகள் பெற்றோர் மத்தியில் இருந்து வந்தது. ஆனால் எந்தவித விடுமுறையும் அளிக்க அளிக்காததால் பள்ளி மாணவ மாணவிகள் கடும் அவதியுடனும் சொட்டர் அணிந்தபடியும் பள்ளிகளுக்கு சென்றனர். இதே நிலைதான் தனியார் நிறுவன ஊழியர்கள், அரசு ஊழியர்களும் குளிர் தாங்க முடியாமல் சொட்டர் அணிந்தபடிதான் சென்றனர். மேலும் ஏற்காட்டுக்குள் உள்ள கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் சுற்றுலா பயணிகள் வருகை எதிர்பார்த்து திறந்த நிலையில் அவற்றில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு இல்லாதது அவர்கள் மத்தியிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ஏற்காட்டில் மட்டுமின்றி ஏற்காட்டிலிருந்து சேலம் வருவர்களும் இருபத்தி ஏழு கொண்டை ஊசி வலைகளிலும் கடுமையான பனிப்பொழிவின் காரணமாக வாகனங்கள் செல்ல முடியாத நிலைதான் காணப்படுகிறது. திவ்யா.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி கண்ணன்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில six thousand per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல four thousand per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and one third the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna Athandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் thousand seven ninety per square feet, அதுவும் for first fifteen bookings only. For bookings call eight nine three nine seven five triple zero nine.